வணக்கம். அன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் பாண்டிச்சேரி பக்கம், பாண்டிச்சேரி விழுப்புரம் பார்டரு, குரம்பாளையம் என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் 170 அடி, 130 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா 1500 what BLDC மோட்டார் வச்சுருக்கோம். 63MM pipe size. போரில் மட்டும் வந்து 70 அடியில் தான் தண்ணி இருக்குது. மீன் பண்ணைக்காக போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வருஷமாக மீன் பண்ணை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இவங்க. இந்த ஊரில் ஃபுல்லாக மீன் பண்ணை தான். இவரது அந்த பக்கம் ஒரு மீன் பண்ணை இருக்குது. இது ஒரு 200க்கு 200 நீளம் அகலம் இருக்கிற ஒரு மீன் பண்ணை. ஹைட் வந்து ஒரு 4 to 5 அடி இருக்கும். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். தண்ணி ஓடிட்டுருக்கு. ஒரு வாரமாக கேட்டிருந்தார், இன்றைக்கி தான் ஃப்ரீ டைம் கிடச்சது. 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு இங்கே மண் கொட்டி விட்டுருக்காரு, போயிட்டுருக்கு. காங்கிரீட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல்லாகவே சவுக்கு தோப்பு தான் அந்த பக்கம் அதிகமாக இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. மட்டம் மேலே இருந்தால் நல்லா இருந்திருக்கும். வெயில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான வெயில் தான், அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. வெயில் மூடிட்டே இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலையுமே ரன் பண்ணலாம். இன்னொரு பேனலும் லோடு கொடுக்கலாம். 5 பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம். மினிமம் 4 பேனல் வந்து கொடுத்துருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதை ஃபில் பண்ணுறதுக்கு இன்னொரு போர்வெல் இருக்குது. அந்த போர்வெல் வந்து கரண்ட்டு 15 HP motor. அதில் ஒன்ஸ் ஃபில் பண்ணிட்டாங்கன்னா டெய்லியும் வந்து குறைய குறைய லோட் பண்ணுறதுக்காக தான் அந்த தண்ணி. விவசாயத்துக்கு கிடையாது, ஃபுல்லாக மீன் பண்ண தான். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். 4 பேனல் சீரியல் கனெக்ஷன் 8 to 9 ounce போயிட்டுருக்கு. தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிட்ருக்கு. போயிட்டு தண்ணி கீழே குதிக்குதுன்னு சொல்லிட்டு பைப் போட்டுக்கிட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்குங்க. குழி 2 அடி ஆழம். எனக்கு கொட்டின மண் ஃபுல்லாகவே களிமண் தோண்ட தோண்ட சரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் காங்கிரீட் போட்டு முடிச்சுட்டு பேனல் மேலே ஏற்றிட்டு தண்ணி எப்படி ஒரு ப்ரெஷர் பார்ப்போம். காங்கிரீட்காக கலவு ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபுல்லாக சவுக்கு தோப்பு தான் அதிகமாக வச்சுருக்காங்க இங்கே. மீன் பண்ணை இவங்க ஒரு 12 வருஷமாக மீன் வளர்த்துட்ருக்காங்களாம். அங்கே வேறு ஒரு சைட்டில் இன்னொரு பண்ணை இருக்குது. இது புது பண்ணை போட்டோம். இந்த ஊரில் நிறைய வந்து கெண்டை மீன் வளர்க்குறாங்க. இது இப்போ மீன் வளர்க்குறதுக்காக தான். ஒரு 200க்கு 200 அடி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது தொட்டி. தண்ணி ஃபுல்லாக ஊறுது. ஒன்ஸ் ஃபுல்லாக ஆகிடுச்சு அப்படின்னா கண்டினியூவாக அப்படியே மேலே மேலே விட்டுக்கலாம் நமக்கு. ஏன்னா ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. அதனால் இப்போ எடுத்து விட்டு ஒரு மணி நேரம் ஓடிட்டுருக்கு. தண்ணி ஒரு கால் வயலுக்கு பக்கம் அப்படியே ஃபுல்லாக ஈரம் போயிட்டுருக்கு. பேனல் பேனசோனிக் ஆங்கர் டாப் கண்ணில் 580 வாட்ஸு ப்ளஸ் கீழே 10% 638 வாட் வரும் கம்ப்ளீட்டாக. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு 2 அடி தூரத்தில் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. 3 இன்ச் பைப் அது 2லேருந்து 3 ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 2.5 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போட்டிருக்கோம். ஏன்னா கொட்டின மண்ணுன்றதுனால 4 பேனல் சீரியல் கனெக்ஷன் பண்ணியாச்சு. தண்ணி 3 இன்ச் பைப்பில் கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓடிட்டுருக்கு.
தொடச்சிட்டு அப்படியே ஆயில் தடவி அப்படியே தொடச்சிட்டு கொடுத்துடலாமாண்ணா.
மோட்டார் 1500 what BLDC ACDC, head 40 metre, water 30,000 litre per hour. 9.5 ஆம்ஸில் மோட்டார் run ஆகிட்டுருக்கு. வாட்ஸ் 1699 1700 வரையும் போயிட்டுருக்கு. வோல்டேஜ் 177, RPM 3220 போகுது. 16 ஆம்ஸ் DC NCB breaker.
தண்ணியோட ப்ரெஷர் பக்கத்தில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். தண்ணியோட ப்ரெஷர் 2 இன்ச் டெலிவரி 63MM, ஒரு 2 அடி தள்ளி போய் விழுந்துட்டுருக்கு தண்ணி. 3 இன்ச்சு பைப்பில் கொஞ்சம் பள்ளத்துக்கடி போயிட்டுருக்கு.
இதுக்கே வேலை இல்லை. நான் வீட்டுக்கு போவாதா? கீழே ரெண்டு தண்ணி போச்சு.
ஃபுல்லாகவே அக்ரிகல்ச்சர் லேண்டு தான்.
2க்கு 3.
வெயில் ஓரளவுக்கு இப்போ வந்திருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. மற்ற கம்ப்ளீட் செட்டப் நம்ம எடுத்து வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். Okay, bye.
இங்க தான் சீட்டா 1000 ரூபாய். கரண்ட் போட்டு கூட அதான்.